நமக்கு அல்லாஹ் தந்த 24 மணி நேரங்களை நாம் எப்படி செலவழிக்கிறோம்? நாம் தூங்க, சாப்பிட, வேலை செய்ய பல மணி நேரங்கள் செலவிடுகிறோம். ஆனால் நமக்கு உயிரையும் நேசத்தையும் பாசத்தையும் உறவுகளையும் அறிவையும் தந்த அல்லாஹ்வுடன் பேச எவ்வளவு நேரம் செலவழிக்கிறோம் என சிந்திப்போமா? 24 மணி நேரம் 1440 நிமிடங்கள். 1440 நிமிடங்களில் 35 நிமிடங்கள் மட்டும் அல்லாஹ்விடம் பேச செலவழிக்கிறோம். இப்போ நம்மளுக்கு இதில் நம்ம யோசிச்சு பார்ப்போமா? நம்ம ஒரு தொழுகைக்கு எவ்வளோ நேரம் செலவழிக்கிறோம்? ஒரு தொழுகைக்கு 7 நிமிடம்னு எடுத்துக்கிட்டோம்டா, 5 தொழுகைக்கு 35 நிமிடம். 24 மணி நேரத்தில் 35 நிமிடம் கூட செலவழிக்க முடியாவிட்டால் நாம் முஸ்லீம் என்று சொல்லிக்கொள்ள முடியுமா? சிந்திப்போம்.